பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னை ஏந்தி கொண்டு போகிறவர் யார்? என்னை தாங்குகிறவர் யார்? என்னை சுமப்பவர் யார்? நான் ஓரமாய் தள்ளப்பட்டது போல் ஒரு மூலையில் ஒதுங்கி கிடக்கிறேன். என் வாழ்க்கையே மாறிப்போய்விட்டது. ஒரு காலத்தில் நான் பிரகாசமாய் ஜொலித்து கொண்டிருந்தேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் சத்ருவானவன் புகுந்ததினால் என் வாழ்க்கை கெட்டுப்போய் கிடக்கிறது. யாரும் என்னை தூக்குவதற்கு, யாரும் என்னை பார்ப்பதற்கு வராத சூழ்நிலையில் ஒரு ஓரத்தில் ஒதுங்கி கிடக்கிறேன் என்று அநேகர் தேவ சமூகத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடாத தகப்பன், நான் உன்னை ஏந்துவேன் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா 46ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். தப்புவிக்கிற கர்த்தர், நம்மை சுமக்கிற கர்த்தர், நம்மை ஏந்துகிற கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட இருந்து கொண்டிருக்கிறார். சத்துருக்கள் நம்மை நெருக்கி வரும்போது அவர்களிடமிருந்து நம்மை தப்புவிப்பார். சத்துருக்கள் நம்மை எதிர்த்து வரும்போது அவர்களிடமிருந்து நம்மை ஏந்துவார். அவர்களிடமிருந்து நம்மை தாங்குகிற தகப்பன் இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், நான் உன்னை தப்புவிப்பேன், நான் உன்னை ஏந்துவேன், நான் உன்னை சுமப்பேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு தேவ ஜனத்தையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், பொல்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேகரிடத்தில் அன்பு தணிந்து போயிற்று. அநேகர்கள் குடும்பத்தில் அன்பை காட்டுவதில்லை, வெறுப்பை காட்டுகிறார்கள். அன்பை காட்டக்கூடிய இடத்துல, பாசத்தை காட்டக்கூடிய இடத்துல அருவருப்பையும் வெறுப்பையும் கசப்பையும் காட்டிக்கொண்டு தூரமாய் ஒதுக்கி வைத்திருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், யார் உன்னை ஒதுக்கி வைத்தாலும் நான் உன்னை ஒதுக்காத தேவன்பா, நான் உன்னை ஏந்துவேன். இந்த முதிர் வயதில் என்னை இப்படி முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட்டு விட்டார்களே, தனி கூடாரத்தில் வைத்து ஓரமாய் ஆகாரங்களை வீசி எறிகிறது போல எறிந்து தருகிறார்களே. ஒரு பராமரிப்பு இல்லை, ஒரு பாசம் இல்லை, ஒரு அரவணைப்பு இல்லை, நான் தத்தளித்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவரே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி அநேகர்கள் கேட்டுக்கொண்டிருக்காங்க. இப்படிப்பட்டதான சூழ்நிலையை நான் பார்க்கக்கூடாது, இப்படிப்பட்டதான சூழ்நிலை யாருக்கும் வரக்கூடாது. என் பிள்ளைக்கு நல்ல ஒரு மேன்மை இருக்குது, கையின் பிரயாசம் இருக்குது, ஆனாலும் அவன் என்னை பார்க்காமல் ஒரு ஓரமாய் ஒதுக்கி வைத்திருக்கிறானே. என்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்வதற்கு நான் உம்மிடத்தில் வருகிறதற்கு என் ஜீவனை எடும் என்று அநேகர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாத மகளே, இந்த முதிர் வயதிலும் நான் உன்னை தாங்குவேன், நான் உன்னை சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். எப்பேற்பட்ட சத்துருக்கள் உன் மத்தியில் எழும்பினாலும் அந்த சத்துருக்களை முறியடித்து நான் உன்னை தாங்கக்கூடிய தெய்வம் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் தைரியமாய் சொல்ல முடியும், ஆண்டவரே என் குடும்பத்தில் இதுதான்ப்பா நடந்து கொண்டிருக்கிறது, நல்ல ஆகாரம் கிடைக்கல, நல்ல ஆடைகள் கிடைக்கல, நல்ல சுதந்திரமாய் வாழ முடியலை, ஏதோ ஒரு வேலைக்காரியை போல ஒரு வேலைக்காரனை போல நான் அந்த குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வராதா? என்னுடைய காரியத்தில் ஒரு மாற்றம் வராதா? என்னுடைய பிள்ளைகளுடைய காரியத்தில் ஒரு மாற்றம் வராதா என்று அனுதினமும் அழுது கொண்டிருக்கக்கூடிய அன்பு குடும்பங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் உங்களை தாங்குவேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன் அல்லவோ, இனிமேலும் நான் உன்னை ஏந்துவேன், நான் உன்னை சுமப்பேன், நான் உன்னை தப்புவிப்பேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம் சொல்லுகிறார், நீ கவலைப்படாத, எதை குறித்தும் கவலைப்படாத, பாரப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த உலகத்தை சிருஷ்டித்தவர், உன்னை உருவாக்கினவர், உனக்கு ஜீவ சுவாசத்தை தந்தவர், உன்னை பராமரித்தவர், எத்தனையோ முறை விழுந்து போகிறதற்கு நீ நின்ற போதிலும் கூட அவருடைய கரம் உன்னை தாங்கி அரவணைத்ததல்லவோ. அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்கினேன், நான் உன்னை சுமப்பேன், நான் உன்னை ஏந்துவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் நான் தப்புவிப்பேன் என்று அழகான ஒரு வார்த்தையை தந்தீங்களா ஆண்டவரே. நீர் எங்களை ஏந்துங்கப்பா, நீர் எங்களை சுமந்து சொல்லுங்க ஆண்டவரே, நீர் எங்களை தப்புவிங்க ஆண்டவரே. சத்துருக்கள் இடத்திலிருந்து எங்களை தூக்கி சுமக்கிற தகப்பன் அல்லவோ, பாதாளத்தில் இருந்து தூக்கி சுமக்கிற தகப்பன் அல்லவோ, பரிசுத்தவான்களை ஏந்தின தகப்பன் அல்லவோ, அவர்களை தப்புவித்த தகப்பன் அல்லவோ, இந்த சூழ்நிலைமையில உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜனங்களையும் கர்த்தர் தப்புவிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரம் அந்த குடும்பங்களில் மகிமையாய் வெளிப்படட்டும் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் கர்த்தருடைய கரம் வைக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தினீர் அல்லவோ, இனியும் நீர் அந்த குடும்பங்களை வழி நடத்தணும் ஆண்டவரே. என்னென்ன தேவைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறார்களோ அத்தனை தேவைகளையும் கர்த்தர் நிறைவேற்றி கொடுத்து சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு அவர்களை கர்த்தர் தாங்கும்படியாய் சுமக்கும்படியாய் ஏந்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் நாங்கள் கீழே விழுந்து விடாதபடிக்கு கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில ஒரு ஜெயத்தை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை வழிநடத்தின தெய்வம் இனியும் நீர் எங்களை தப்புவித்து பராமரித்து எங்களை வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.